அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். இந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யார் அப்படின்னா, மரியாதை ராமன் அப்படின்ற ஒரு நீதிபதி, சரிங்களா? மரியாதை ராமன், அதுக்கப்புறம் ஒரு உழவர், அதுக்கப்புறம் வந்து ஒரு அரபு வணிகர், சரிங்களா? இவங்க தான் வந்து இந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள். இப்போது இந்த மரியாதை ராமன் அப்படின்ற இந்த நீதிபதி கிட்ட ஒரு விசித்திரமான ஒரு வழக்கு வருது. அது என்ன வழக்கு அப்படின்னா, ஒரு நாள் உழவர் வந்து வணிகர்கிட்ட எனக்கு வந்து யானை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. எதனால யானை வேணும்னு கேட்டார் அப்படின்னா, தன்னுடைய மகனோட அந்த திருமணத்திற்கு ஊர்வலம்லாம் போவாங்க இல்லையா, அப்போ ஊர்வலம் போகிறதுக்காக உங்கள் யானை வந்து எனக்கு வேணும்னு சொல்லி உழவர் கேட்டதுனால வணிகருமே வந்து யானை வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அவர் கொடுத்த அந்த யானை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த திருமண ஊர்வலத்து போது தற்செயலாக அந்த யானை வந்து இறந்து போகுது. இப்போ இறந்து போன உடனே அவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த அரபு வணிகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உழவர்கிட்ட இல்லை எனக்கு வந்து என்னுடைய யானையை வந்து நீ திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த உழவர் என்ன பண்ணுறாரு, இல்லை ஐயா யானை வந்து தற்செயலாக இறந்து போயிருச்சு, அதுக்கு பதிலாக நான் வேற யானையை கூட வாங்கி கொடுக்குறேன், இல்லை அப்படின்னா அதுக்கான பணத்தை கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு உழவர் எவ்வளவோ சொல்லியுமே வந்து அந்த வணிகர் வந்து கேட்கவே இல்லை. அப்போ இந்த வழக்கு அப்படியே மரியாதை ராமன் அப்படின்ற நீதிபதி கிட்ட போகுது. அப்போ நீதிபதி ஐயா வந்து இந்த வழக்கையெல்லாம் விசாரிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை நீங்கள் வந்து நாளைக்கு மறுபடியும் நீதிமன்றத்துக்கு வாங்க, அப்போ இந்த வழக்கை வந்து அந்த வழக்குக்கான தீர்ப்பை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை ராமன் வந்து சொல்லிடுறாரு. இப்போ மரியாதை ராமன் வந்து சொன்னதுக்கப்புறம் அப்போ வணிகரும் போயிடுறாரு. அப்போ உழவரை மட்டும் அந்த நீதிபதி தனியாக கூப்பிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நீ உன்னுடைய வீட்டுக்கு போ, நாளைக்கு நீயாகவே நீதிமன்றத்திற்கு வர வேண்டாம், நான் வந்து வணிகரை வந்து உன்னை கூட்டிட்டு வர சொல்லி வணிகரை உங்க வீட்டுக்கு அனுப்புறேன். நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, உன்னுடைய அந்த வீட்டினுடைய கதவுக்கு பின்னாடி உங்க வீட்டுல பழைய பானைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த பானைகள் எல்லாத்தையுமே என்ன பண்ற, அந்த கதவுக்கு பின்னாடி நீ அடுக்கி வச்சிடு. அப்போ வந்து அடுக்கி வச்சிரு, அதுக்கப்புறமா வரக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம நீதிமன்றத்துல பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை ராமன் வந்து சொல்லிடுறாரு. உழவரும் அதே மாதிரி என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய வீட்டுக்கு போய் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பழைய பானைகள் எல்லாத்தையுமே எடுத்து, மண் பானைகள் சரிங்களா, அந்த பானைகள் எல்லாத்தையுமே எடுத்து அந்த கதவுக்கு பின்னாடி அடுக்கி வச்சிடுறாரு. மறுநாள் காலையில அந்த வணிகர் வந்து உழவரை கூப்பிடுறதுக்காக அவங்க வீட்டுக்கு வர்றாரு. ரொம்ப கோபத்தோட வர்றாரு. கோபத்தோட வந்து உழவரை வாரும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த கதவை போய் இப்படி தள்ளுறாரு. இப்போ கதவை தள்ளினோடனே அந்த கதவுமே தாழ் போடாமல் அப்படியே வச்சிடுறாரு. அப்போ வந்து அவர் வேகமாக அந்த கதவை தள்ளுன உடனே என்ன பண்ணுது, அந்த கதவுக்கு பின்னாடி அடுக்கி வச்சிருந்த அந்த பானைகள் எல்லாமே கீழே விழுந்து உடஞ்சி போயிடுது. அப்போ உழவர் வந்து என்ன கேட்குறாரு, என்ன வணிகரை இப்படி பண்ணிட்டீங்க, இது எல்லாமே எங்கள் வீட்டில் நான் பாதுகாப்பாக பொக்கிஷமாக வச்சிருந்த என்னுடைய பழங்காலத்து பானைகள், இதை போய் இப்படி உடச்சிட்டிங்களே, எனக்கு இந்த பானையை நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உழவர் கேட்குறாரு. அப்போ வணிகர் எப்படி நான் உடஞ்ச பானையை எப்படி நான் திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே வாக்குவாதம் பண்ணிட்டு எங்கே நேராக மரியாதை ராமன் நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க. இப்போ நீதிமன்றத்துக்கு போகும்போது இவர் உழவர் வந்து தன்னுடைய வீட்டில் நடந்தது எல்லாமே வந்து மரியாதை ராமன் கிட்ட வந்து சொல்லிடுறாரு. இப்போ மரியாதை ராமன் கிட்ட சொன்ன உடனே அப்போ வந்து மரியாதை ராமன் என்ன சொல்றாரு, வணிகரே நீ உடைச்ச பானையை வந்து திருப்பி தாங்க, நீங்க வந்து உங்க உடைச்ச பானையை நீங்க திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உழவரும் இறந்து போன யானையை உங்களுக்கு திரும்ப கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை ராமன் தீர்ப்பு கொடுக்குறாரு. ஆனா வணிகர் என்ன சொல்றாரு, பானையெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு, இப்போ உடஞ்ச பானையை நான் எப்படி திருப்பி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வணிகர் கேட்கும்போது அப்போ அவர் என்ன சொல்றாரு மரியாதை ராமனும், அப்போ இதே மாதிரி தானே உழவருக்கு இருக்கும், இறந்து போன யானையை வந்து அவரால் எப்படி மீட்டு தர முடியும், அப்போ வந்து நீ ஒன்னால உடைஞ்ச பானையை திருப்பி தர முடியும் அப்படின்னா உழவராலையும் இறந்து போன யானையை வந்து திருப்பி தர முடியும் அப்படின்னு மரியாதை ராமன் சொன்னதுக்கப்புறம் வணிகருக்கு வந்து புத்தி வந்துடுது. என்னை வந்து மன்னிச்சிடுங்க, நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன், அதுக்கான அர்த்தம் வந்து இப்போ எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு வணிகர் சொன்னதுக்கப்புறம் நீதிமன்றம் மரியாதை ராமன் வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துட்றாரு, அப்ப நீ உடைச்ச பானைக்கும் அவர் இறந்து போன அந்த யானைக்கும் சரியா போச்சு, அப்ப யானைக்கும் பானைக்கும் சரியா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை வழங்கிடுறாரு. அப்ப இந்த கதையோட தலைப்பு என்ன அப்படின்னா யானைக்கும் பானைக்கும் சரி. இதுதான் வந்து இந்த கதையோட தலைப்பு. இப்போ இந்த கதையிலேருந்து என்ன நீதி தெரியுது அப்படின்னா ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு தெரியுது. அதாவது நம்ம ஆத்திரப்பட்டு எனக்கு இறந்து போன என்னோட பொருள் தான் வேணும் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இதனால கோவப்பட்டு அவர் வீட்டுக்கு போய் அவர் சொன்னா அப்போ அவருக்கான பானையும் வந்து உடஞ்சி போச்சு இல்லையா. அப்போ ரெண்டு பேத்துக்குமே வந்து இதை வந்து நீ சுமூகமாக வந்து அப்பயே தீர்த்திருக்கலாம், அதுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு பொருள் கூட வாங்கியிருந்திருக்கலாம். ஆனால் வந்து அவர் அது செய்யாமல் இறந்து போன எனக்கு அதே யானை தான் வேணும்னு சொல்லி வீம்பு செஞ்சதுனால தான் இப்போ வந்து அவருக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு செயலெல்லாம் செஞ்சு அவருக்கு அந்த விஷயத்தை வந்து புரிய வைக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து ஏற்பட்டுச்சு. சரியா குழந்தைகளே? அப்போ எந்த ஒரு செயலையுமே வந்து நம்ம ஆத்திரப்படாமல் நிதானமாக பொறுமையாக வந்து எந்த ஒரு காரியத்தையுமே வந்து நம்ம செயல்படுத்தணும். சரியா குழந்தைகளே? நன்றி.